அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். அல்லாஹுவின் சத்திய தூதர் எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் என்னென்னும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் என்ற பெயரில் கடந்த 3 ஆண்டுகளாக இந்த அமைப்பு திருக்குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் மாத்திரம் அடிப்படையாக கொண்டு வஹியை பின்பற்ற வேண்டும் என்பதை, இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கை என்பதை முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய இந்த அமைப்பு அல்லாஹ்வுடைய பேரருளால் குறுகிய 3 ஆண்டுகளுக்குள் இலங்கை பூராகவும் 50 கிளைகளை உருவாக்கி இருக்கிறது. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. தௌஹீதுடைய வரலாறை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இலங்கையிலே 50-60 ஆண்டுகளாக ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய பல பேர் இருந்தாலும் இலங்கையில் தௌஹீத்வாதிகளுக்கென்று சொல்லி கொள்கைவாதிகளுக்கென்று சொல்லி ஒரு தலைமைத்துவம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் எங்கே பிரச்சாரம் நடந்தாலும் அதிலே பல பிரச்சனைகள் எதிர்ப்புகளை சந்தித்து அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற நேரத்திலே சட்ட ரீதியாக அவற்றை அணுகி ஏகத்துவவாதிகளுடைய இந்த கொள்கை பிரச்சாரத்துக்குரிய சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கு எந்த ஒரு தௌஹீத் அமைப்பும் முன்வராத ஒரு காலகட்டத்திலே 50-60 ஆண்டுகள் கடந்த பிறகு அல்லாஹ்வுடைய அருளால 2005ஆம் ஆண்டு ஏகத்துவவாதிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை முகம் கொடுப்பதற்காக வேண்டி ஏகத்துவத்தை இந்த இலங்கை திருநாட்டிலே நிலைநாட்டுவதற்கு யாரெல்லாம் தடை கற்களாக இருக்கிறார்களோ அந்த தடைகளை தூக்கி எறிவதற்காக அகற்றுவதற்காக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டிலிருந்து 10ஆம் ஆண்டு வரை இயக்க ரீதியான ஒரு வளர்ச்சியை அடைவதற்கு சில தடைகள் அந்த அமைப்புக்குள்ளே இருந்தது. அந்த தடைகளையும் நாங்கள் இனங்கண்டு அவற்றையும் களை பிடுங்கி 2010ஆம் ஆண்டிலிருந்து தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு எத்தி வைப்பதற்காக சரியான ஒரு நிர்வாக கொள்கையை அடிப்படையாக கொண்டு இந்த அமைப்பை உருவாக்கி நாம் செயல்பட்டு வருகிறோம்.
தூய்மையான எண்ணத்தில் நாங்கள் உருவாக்கியதனால் தான் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, 3 ஆண்டுகளில் 50 கிளைகளை உருவாக்குவது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது நான் எங்களுடைய திறமை என்று நாங்கள் சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய பேருதவி, அல்லாஹ்வுடைய அருள் எவ்வாறு இப்படி சாதிக்க முடிகிறது? எங்களுடைய அமைப்பை நீங்கள் எடுத்து பார்த்தால் பெரும் பெரும் உலமாக்கள் இங்கே கிடையாது. தாடி நரைத்தவர்கள், சொற்பமானவர்கள் தான் இங்கு இருப்பார்கள். அதே போன்று இந்த தாவா களத்தில் மூத்த தாய்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் எங்களிடம் இல்லை. இல்லை என்றால் அவங்களை நாங்கள் ஒதுக்கல. ஆரம்பத்தில் அவர்களிடம் கேட்டோம், இந்த கொள்கையின் அடிப்படையில் எங்களுக்கு தலைமைத்துவம் தாங்குவதற்கு தாங்கள் தயாரா என்று பல அறிஞர்களை சந்தித்து நாங்கள் கேட்டோம். கேட்ட நேரத்தில் எவருமே முன்வரவில்லை. ஏன் முன்வரவில்லை தெரியுமா? அவங்க அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி, அவரவர்களுக்காக வேண்டி ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொள்வதற்காக வேண்டி, இந்த அமைப்புக்கு தலைமைத்துவம் தாங்குவதற்கு நாங்களே அழைப்பு விடுத்த நேரத்தில் கூட மறுத்த உலமாக்கள் இந்த தௌஹீத் ஜமாத்திலே இருக்கிறார்கள், இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய உதவியினால அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த வஹியுடைய வழிகாட்டல் எங்களிடம் இருக்கிறது என்ற ஒரே நம்பிக்கையில் இந்த அமைப்பை நாங்கள் எங்களுடைய தோள்களில் சுமந்து இன்று நாங்கள் மக்கள் மத்தியிலே ஒரு பாரிய புரட்சியை ஏற்படுத்தி வருகிறோம். ஒவ்வொரு கிளைகளிலும் இரத்த தான முகாம்கள், ஒவ்வொரு கிளைகளிலும் பொதுக்கூட்டங்கள், ஒவ்வொரு கிளைகளிலும் தெருமுனை பிரச்சாரங்கள், ஒவ்வொரு கிளைகளிலும் மாநாடுகள், ஒவ்வொரு பள்ளிவாசலும் சுன்னத் ஜமாத்துடைய பள்ளிவாசல்கள், தப்லீக் ஜமாத்துடைய பள்ளிவாசல்கள், தரீக்காவாதிகளுடைய பள்ளிவாசல்கள் எல்லாமே தௌஹீதுடைய போர்வையில் இயங்கக்கூடியவர்களால் கட்டி கொடுக்கப்பட்டு தௌஹீத் அல்லாதவர்களுடைய கையில் சிக்கி இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் கூட இன்று ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் என்ற அந்த பேருக்கு கீழே அணிதிரண்டு கொண்டு வருகிறார்கள் என்றால் இதுதான் அல்லாஹ்வுடைய உதவி. அல்லாஹ் தாலா ஆளை வச்சு விஷயத்தை பார்க்க மாட்டான், ஆளை வச்சு காரியத்தை சாதிக்க மாட்டான். யார் இந்த கொள்கையில் இருக்கிறார்கள் இதுதான் அல்லாஹ் பார்ப்பான். அது அல்லாஹ் தாலா கண்டதனால இந்த அமைப்பு இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. மக்கள் சாரசாரையாக இன்று இந்த அமைப்பை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த அமைப்பை இவ்வளவு பில்டப் கொடுத்து இவ்வளவு புகழ்றோம் என்று சிலர் யோசிக்கலாம். எதுக்கு சொல்றோம் தெரியுமா? இவ்வளவு மக்களுக்காக வேண்டி, முஸ்லிம்களுக்காக வேண்டி, இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி நாங்கள் பாடுபட்டு வருகின்ற நேரத்திலே எங்களுக்கு ஒத்துழைப்பு தராவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு துரோகம் செய்யாமலாவது இருக்க வேண்டுமா இல்லையா? எங்களுக்கு தடையாக இருக்காமல் இருக்க வேண்டுமா இல்லையா?
என்ன செய்யறாங்க? தௌஹீத் என்று சொல்றாங்க. இன்னைக்கு தப்லீக் ஜமாத்துடைய சகோதரர்கள் நம்ம ஜும்மாக்களுக்கு வராங்க, நம்ம பயான்களுக்கு வராங்க, நாங்க சொல்லக்கூடிய செய்திகளை கேட்கிறாங்க, தௌஹீதை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாங்க. ஜமாத் இஸ்லாத்தை சேர்ந்தவர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க, தரீக்காவாதிகள் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஏகத்துவவாதிகள் என்று ஒரு போர்வையில் செயல்படுறாங்களே ஒரு கூட்டம், அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? ரொம்ப நிதானமாக நுணுக்கமாக சிந்தித்து இந்த ஜமாத்துடைய வளர்ச்சியை முடக்குவதற்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை எல்லா விதத்திலையும் பண்றாங்க. இந்த மல்வானையில ஒரு கிளை அமைச்சு, ஒரு சென்டர் அமைச்சு, அது எங்களுடைய ஜமாத்துடைய கிளை அலுவலகமாக நாங்கள் அதை நடத்தி கொண்டு போற நேரத்தில் என்ன செய்யணும்? ஆண்களும் பெண்களும் இன்று ஜும்மாக்கள்ல கலந்து கொண்டு நல்ல வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருது. முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கு நிகழ்ச்சி நடத்துற அளவுக்கு வருது. இஸ்லாத்தில் இணைந்தவர்களுக்கு நிகழ்ச்சிகள் நடத்துற அளவுக்கு வருது. தெருமுன பிரச்சாரம் நடக்குது, பொதுக்கூட்டம் நடக்குது, நோட்டீஸ் விநியோகிக்கிறாங்க, எல்லா சேவைகளும் இங்க நடக்குது. நடக்கிற நேரத்தில் 119க்கு கோல் அடிக்கிறான். யாரு யாரு பண்றான்னு நினைக்கிறீங்க? தரிக்காவாதிகளா? அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க? வந்து மோதுவாங்க, அடிதடி சண்டை ஏதாவது ஒண்ணு வந்து நேரடியா பேஸ் பண்ணுவாங்க. அவர்களை ஒரு விதத்தில் நாங்கள் பாராட்டுகிறோம். ஏண்டா எதிரி எவனு விளங்குது, கண்ணுக்கு முன்னால நின்று கல்லடிக்கிறான், நீதான் கல்லடிக்கிறியா, அப்போ உன்னை எப்படி பார்க்கணும் என்று எங்களுக்கு தெரியும் என்று அவனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கலாம். எதிரியை இனம் கண்டால் எதிரியுடைய பலவீனத்தை வைத்து அந்த எதிரியை நாங்கள் வீழ்த்துவோம். அல்லாஹ்வுடைய உதவியினால மார்க்க அடிப்படையிலும் சரி, இலங்கையுடைய சட்டத்தின் அடிப்படையிலும் சரி, இந்த ஜமாத்தை அசைக்க முடியாது. அல்லாஹ் அந்த அளவுக்கு இந்த ஜமாத்துக்கு அருள் புரிந்திருக்கிறான். அந்த எல்லா அடிப்படைகளையும் விளங்கியவர்களாகத்தான் இந்த ஜமாத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இவங்க என்ன பண்றாங்க? 119க்கு கோல் அடிச்சு போலீஸ் மாத்த வந்து கேட்கிறாரு, நீங்க எப்படி ஜும்மா ஆரம்பிக்கிறீங்க? அவங்க கேட்கிறாங்க, நாங்க ஜும்மா ஆரம்பிக்கிறதுல என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு? இலங்கை அரசியல் சாசனத்துல எந்த மார்க்கத்தையும் பின்பற்றுவதற்கு அனுமதி இருக்குது. அந்த அடிப்படையில நாங்க எங்களுடைய கொள்கையாக ஒரு அடிப்படையை வைத்து செயல்படுறோம். எங்க இடத்துல நாங்க தொழுகிறோம், இதை உங்களால் தடுக்க முடியாது என்று அவங்களுக்கு சொல்ற நேரத்துல, சரி சட்ட பிரச்சனையாக சட்டத்துல ஏதாவது சிக்கல் வந்திருக்குமோ என்று சொல்லி கேட்டவர் வந்து எங்களை விசாரிக்கிறான்னு பார்த்தா அடுத்ததா என்ன சொல்றாரு தெரியுமா? 40 பேர் அவங்கள ஜும்மால கலந்து கொண்டு இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிறான் போலீஸ்காரன். யார் இப்ப குத்தி விட்டுறா? விளங்குதா உங்களுக்கு?
இப்ப வந்து நாங்க கேட்கிறோம், உன்கிட்ட தான் கேட்கறோம் நாங்க இப்ப ஆதாரத்தை. போலீஸ் மாத்தியா நீ சொல்லு, எங்க ஜும்மால 40 பேர் தான் ஐக்கணும்ன்றதுக்கு நீ ஆதாரத்தை காட்டு. எங்க குர்ஆன்ல இருக்குது, எந்த ஹதீஸ்ல இருக்குதுன்னு அவன் கிட்ட நாங்க கேட்கிறோம். அவன் சொல்றான், இல்ல உங்க ஆக்கள் தான் போன் பண்ணி போடுறாங்க, மெட்டரை கக்குறாரு. இது யாரு பண்றா? எந்த கோழைகள், எந்த தொடை நடுங்கிகள், எந்த பயந்தான் கோழிகள், இந்த பொம்பளை வேலை பார்க்கிறாக்கள் இருக்கிறாங்களே, 119க்கு சரியா 9க்கு அடிக்கிற மாதிரி கடைசிக்கு இந்த 9க்கு அடிக்கிற ஆக்கள் எல்லாம் நேரடியாவா மார்க்கமா முரண்பாடு இருக்குதா? இஸ்லாம் சொல்லுது அழகிய வழிமுறை, பேசி தீர்த்து கொள்வோம். பகிரங்கமா எல்லாத்துக்கும் விவாத அழைப்பு கொடுத்திருக்கிறோம். எங்கட அழைப்பு இதல்ல, ஒருத்தரை விடாம நாங்க விவாதத்துக்கு கூப்பிட்டு இருக்கிறோமா இல்லையா? கிட்டத்தட்ட இந்த ஜமாத்துக்கு விவாத கடிதங்கள் வந்து அந்த விவாத கடிதங்களுக்கு நாங்கள் பதில் அளித்து அந்த பதிலுக்கு பதில் வராமல் இருக்கக்கூடிய கடிதங்கள் எத்தனை இருக்குது தெரியுமா? 15 இருக்குது. 15 பேர் விவாதத்துக்கு கூப்பிட்டு நாங்க பதில் அனுப்பி அவங்க கிட்ட இருந்து பதில் வராம வெயிட்டிங்ல இருக்குது, பெண்டிங்ல. இந்த அளவுக்கு யார் விவாதத்துக்கு வந்தாலும் தயாரா இருக்கக்கூடிய ஒரு ஜமாத்து மார்க்கமும் பேசி தீர்த்துக்கொள்ள சொல்லுது. எங்களுக்கு உங்களுக்கு என்ன சொத்து பஞ்சாயத்துக்குதா? அரசியல் பிரச்சனையா? நீங்க வந்து நிதாஸ் பக்ஸே, நாங்க எக்ஸா ஜாதிக பக்ஸையா? என்ன பிரச்சனை இருக்குது? இல்லாட்டி நாங்க ஜேவிபியா? நாங்க என்ன அரசியலா பண்றோம்? மார்க்கம் செய்யறீங்க. மார்க்கம் செய்வதாக இருந்தால் நேரடியா வந்து பேசுங்க. நீங்களும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால் நேரடியா வந்து ஆதாரத்தை வச்சு பேசுங்க. ஒரு விஷயம் முடிவுக்கு வந்துடும். நாங்க தவறு சொன்னால், தவறான கருத்துக்களை சொன்னால் எங்கள் முன்னால் அதை நிரூபியுங்கள். அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் திருந்துவதற்கு தயாராக இருக்கிறோம், திருத்திக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். உங்களை போன்று வரட்டு வாதங்கள், வரட்டு கௌரவங்களை பார்க்க மாட்டோம். நேரடியா இருந்து சபைக்கு முன்னாலே நாங்கள் வாபஸ் வாங்குவோம். அந்த மனநிலையில் இருந்து நாங்கள் செயல்படக்கூடியவர்கள். இதை பண்ணாம 119க்கு கோல் அடிப்பீங்களா? இது வந்து ஒரு அசிங்கமா உங்களுக்கு விளங்கல? தப்லீக் ஜமாத்காரன் செய்யாதது, தரீக்காவாதி செய்யாதது, சுன்னத் ஜமாத்காரன் செய்யாதது, ஜமாத் இஸ்லாம்காரன் செய்யாதது, தௌஹீத் பொதுபல சேனா கூட செய்யல. இது அவன் கூட நேரடியா டிவியில தான் பேசுறான். அவன் விவாதத்துக்கு அழைக்கிறான் இல்ல, அவன் நுணுக்கமா தான் பேசுறான். ஆளை மாட்டி விடுற வேலையை பாக்குறானே தவிர உங்களை விவாதத்துக்கு கூப்பிட வாங்கடா பேசுறதுக்கு கூப்பிட்டா இதுதான் சான்ஸ் என்று ஓடிடுவான். நாங்க விவாதத்துக்கு கூப்பிடுறான் இல்ல. ஆனா அவன் கூட பண்ணாத காரியத்தை தௌஹீதுடைய அந்த போர்வைகளை போர்த்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் செய்கிறார்கள் என்றால் கொஞ்சம் நிதானமா இருந்து சிந்திச்சு பாருங்க. நீங்க செய்யறது சரியா? உங்களோட மனசு உறுத்தலையா? நீங்க நெஞ்சில தக்பீர் கட்டுற நேரத்துல உங்களோட மனசு என்ன சொல்லும்? அங்க நெஞ்சில தக்பீர் கட்டி தொழக்கூடிய சகோதரர்களுக்கு நாங்கள் இடையூறு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நினைப்பு உங்களுக்கு வரக்கூடாதா? வராம நீங்க செஞ்சீங்கண்டா நீங்கள் எல்லாம் ஏகத்துவவாதிகளா? அல் குர்ஆனை ஏற்றுக்கொண்டவர்களா? ஹதீஸை ஏற்றுக்கொண்டவர்களா? சிந்தித்து பாருங்கள். இந்த மாதிரி வேலை பார்க்காதீங்க. பேசி தீர்த்து கொள்வோம். இல்லையா பேசுறதுக்கு முடியாதா? இவங்களோட பேசினா ஏதாவது லாஜிக்கை வச்சு எங்களை தட்டிடுவான் என்று நினைக்கிறீங்களா?
உங்க பிரச்சாரத்தை நீங்க கொண்டு போங்க, எங்க பிரச்சாரத்தை நாங்க கொண்டு போறோம். மக்கள் தீர்மானிக்கட்டும் எது சரியான வழி, எது சத்தியம், எவர்களிடம் ஆதாரம் இருக்கிறது, அதற்கு பின்னால் மக்கள் வரட்டும். இவ்வளவுதானே. இது என்ன பண்றதுண்டா, நாங்க பிரச்சாரம் பண்ணோம், நீங்க பிரச்சாரம் பண்ணுங்கன்னு உள்ளுக்கு இருந்து வேற வேலை பார்க்கிறது. இந்த வேலை யாரும் பார்க்காதீங்க, இது நிலைக்காது. எந்த நாளும் 119 வராது. அப்புறம் 119 உங்களுக்கு அடிப்பான், கோலை அடிச்சு உன்னால தொல்லடா, நீ வந்து உள்ளுக்கிற 14 நாள். இந்த மாதிரி நிலைமைக்கு அல்லாஹ் மாத்திருவான். இந்த வேலையை யாரு பண்றீங்களோ அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். யாரோடு விளையாடுறீங்க? தனிப்பட்ட நபர்களோடு விளையாடுறீங்க அல்லது மார்க்கத்தோட விளையாட வர்றீங்க? அல்லாஹ்வுடைய தீனிலே கை வைக்க வருகிறீர்கள். அல்லாஹ் மறுமையில் உங்களை தண்டிக்க நாடினா அல்லாஹ் கிட்ட இதை விட பவர்ஃபுல்லான 119 அல்லாஹ் வச்சிருக்கிறான். அலைஹா அல்லாஹ் சொல்றான், அதன் மீது 19 பேர் இருக்கிறான். அல்லாஹ் 19 வச்சிருக்கிறான். நரகத்துல 19 19 அல்லாஹ் எண்ணிக்கையை வச்சிருக்கிறான். நரகத்துல காவலாளர்கள் இருந்து அப்படி புடிச்சு எடுப்பாங்க. எல்லாரும் ஒன்னும் பண்ண முடியாம தப்பிக்க முடியாமல் போய்விடுவீர்கள். அதனால இந்த விஷயத்துல கவனமா இருங்க. ඒත් සමගම ශ්‍රී ලංකා පොලිසියටත් අපි සමහර කරුණු ඉදිරිපත් කරන්නට කැමති වෙලා සිටිනවා මෙම අවස්ථාවේදී. ශ්‍රී ලංකා තෞහීද් ජමාත් සංවිධානය කියන්නේ මෙම රටේ බුද්ධ ශාසන අමාත්‍යාංශයේ යටතේ මුස්ලිම් ආගමික හා සංස්කෘතික කටයුතු පිළිබඳ දෙපාර්තමේන්තුවෙන් ලියාපදිංචි කරන ලද සමාජ සේවා සංවිධානයක්. ආගමික හා සමාජ සේවා සංවිධානයක්. අපි අරමුණු කරගෙන කටයුතු කරන්නේ මුස්ලිම් ජනතාව අතර නොදැනුවත්කමින් ඉස්ලාම් පිළිබඳ නිවැරදි දැනුමක් නැති, ඉස්ලාම් කියන්නේ මොනවද කියලා හරියට වැටහීමක් නැති පිරිසක් සිටිනවා. ඔවුන් තමන්ව පාරම්පරික ගතානුගතික මුස්ලිම්වරු කියලා තමන්ව හඳුනාගත්තත් පරිසුද්ධ වූ අල් කුර්ආනය නබිනායකතුමාණන්ගේ මඟ පෙන්වීම් වලට පරිබාහිර නොයෙකුත් ක්‍රියාකාරකම් ආගමේ දහමේ නාමයෙන් සිදු කරගෙන සිටින නිසා මුස්ලිම් වරුනි, මෙයයි ඉස්ලාම්. ඉස්ලාම් යනුවෙන් හඳුන්වන්නේ අල්ලාහ් තාලාගේ දේව පණිවිඩ. වහී යනුවෙන් අපි හඳුන්වන අල්ලාහ් තාලාගේ දේව පණිවිඩ පරිසුද්ධ වූ අල් කුර්ආනය, නබිනායකතුමාණන්ගේ මඟ පෙන්වීම, නබිනායකතුමාණන්ගේ චාරිත්‍ර වාරිත්‍ර, මේ දෙක පමණයි ඉස්ලාමයේ පදනම් මූලාශ්‍ර. මේ දෙකට පරිබාහිර කිසිවක් ඉස්ලාම් විය නොහැකි. ඔබ අදහන මිත්‍යා දෘෂ්ටික මතයන්, ඔබ අදහන ඉස්ලාම් නොවන විශ්වාසයන් ලබ්ධියන් සියල්ලක්ම ඉවත් කරලා ඔබ ඔබගේ නිර්මාණකරුවන සර්ව පවිත්‍ර උත්තරීතර දෙවියන් අපට මඟ පෙන්වා දී තිබෙන ඒ දේව පණිවිඩ පමණක් අනුගමනය කරන්න කියන ඒ පණිවිඩය මුස්ලිම් ජනතාවට ලබා දීම සඳහා තමයි අපි සංවිධානාත්මකව අද කටයුතු කරන්නේ. ඒ වගේම ඊළඟ අපේ අරමුණ තමයි අපගේ මෙම සමාජයේ ජාති ආගම් භේදයෙන් තොරව මුස්ලිම්, සිංහල, බෞද්ධ, ක්‍රිස්තියානි, බර්ගර්, මැලේ සියලු ජනතාව දුක් පීඩා විඳගෙන ආර්ථිකමය දුෂ්කරතාවන්ට මුහුණ දෙමින් තමන්ගේ දෛනික අවශ්‍යතාවන් පවා පියවා ගැනීමට නොහැකි අසරණ අන්ත අසරණ තත්වයකට පත් වෙලා සිටින අපගේම සහෝදර සහෝදරියන්ට ජාති ආගම් භේදයෙන් තොරව සමාජ සත්කාර සේවාවන් කරන එක අපේ අරමුණ වශයෙන් අපි ක්‍රියාත්මක කරන්නේ. අපි ළඟ ත්‍රස්තවාදී කිසිදු ක්‍රියාවක් නැහැ. නීතියට පටහැනි කිසිදු ක්‍රියාවක් නැහැ. නීතියට පටහැනි කිසිවක් අපගේ සමාජ සේවා සංවිධානයේ කිසිදු වැඩසටහනක් වශයෙන් අප තියන්නෙම නැහැ. අප මුස්ලිම් සමාජයේ යම් කිසි කෙනෙක් නීතියට විරුද්ධව කටයුතු කරනවා නම් ඔවුන්ට විරුද්ධව හඬ නගන සංවිධානයක් තමයි ශ්‍රී ලංකා තෞහීද් ජමාත් සංවිධානය. අපි කරන සේවාවන් මොනවද කියන එක යම් යම් අය ඉදිරිපත් කරන, යම් යම් අය පැමිණිලි කරන, ධනවතුන් පැමිණිලි කරන විට ඒ ගැන විතරක් ඔබතුමන්ලා ඇහුම්කන් දීලා මේ සංවිධානයේ කටයුතු නතර කරන්න ආවනම් කොච්චර දුරට මේ ලංකාවේ අසරණ දුප්පත් ජනතාවට ඔගොල්ලෝ බාධාවක්ව පිහිටනවද කියන එක මදක් සිතා බලන්න. ලේ දන් දීමේ කඳවුරු අපි පවත්වනවා. මුස්ලිම් ජන සමාජයේ කවුද ලේ දන් දීම කඳවුරු පැවැත්වුවේ? මුස්ලිම් සමාජයේ තියෙන මතයක් තමයි එක් මිනිසෙක් තවත් මිනිසෙක්ට ලේ පරිත්‍යාග කරන එක ධර්මානුකූලව තහනම් කියන මතය. ඒ මත සියල්ලක්ම දුරු කරලා ශ්‍රී ලංකාවේ අද වර්තමානයේ ප්‍රමුඛ පෙළේ ලේ දන් දීමේ සංවිධානයක් වශයෙන් 2013 වසරේ 2012 වසරේ සිටින එකම සංවිධානය ශ්‍රී ලංකා තෞහීද් ජමාත් සංවිධානය. අල්ලාහු අක්බර්. මෙවැනි විශිෂ්ට ජයග්‍රහණයක්, විශිෂ්ට සමාජ සේවා සත්කාරයක් අපගේ සංවිධානය විසින් සිදු කරනකොට මේ වැඩසටහන් දිහා ඔබතුමන්ලා නොබලා යම් යම් අයගේ කරුණු කාරණාවලට ඇහුම්කන් දීලා අපේ සංවිධානයේ වැඩ කටයුතු වලට බාධා පමුණුවන්නට ආවා නම් ඔබ කරන්නේ තවත් අසරණ බෞද්ධයෙකුට මුස්ලිම් ජාතිකයෙක් ලේ දන් දෙන එක නතර කරන්නයි ඔබතුමන්ලා එන්නේ. මීටත් වඩා පාපකාරී ක්‍රියාවක් නැහැ. මදක් සිතා බලන්න. අපි කරන දේවල් නීතියට පටහැනි නම් පෙන්වා දෙන්න. ඒ නීතිය මොකද්ද කියලා අපිත් දැනගෙන නීතියට අනුකූලව අපිව පරිවර්තනය කරගන්නම්. කිසිම නීතියට පටහැනි දෙයක් අපි කරන්නේ නැහැ. ලංකාවේ උත්තරීතර නීතිය වන ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවට අනුව තමයි අපි කටයුතු කරන්නේ. අපි ව්‍යවස්ථාවට අපි ප්‍රමුඛ ස්ථානය ලබා දීලා තිනවා. ව්‍යවස්ථාදායකය අපි ගරු කරනවා. අධිකරණයට අපි ගරු කරනවා. මේවා අපි ලංකාවේ ප්‍රධාන පෙළේ, ලංකාවේ පාලන තන්ත්‍රයේ ප්‍රධාන අංගයන් කියලා අපි විශ්වාස කරනවා, පිළිගෙන තිබෙනවා. ඒට අනුරූපීව තමයි අපේ සියලුම ක්‍රියාකාරකම් අපි පවත්වන්නේ. සුනාමි ව්‍යසනයෙන් පීඩාවට පත් වුණ ජනතාවට අපේ සංවිධානයේ සේවාවන් සැපයුවා. ඔබතුමන්ලා අපිව නවත්තනවයි කියන්නේ ඒ සේවාවන් කරන්න එපයි කියන එක.
ආගමානුකූලව අපි අතරයි යම් යම් පාරම්පරික මුස්ලිම්වරුන් කියලා තමන්ව හඳුන්වා ගන්න අය අතරයි යම් යම් මතභේද තිබෙනවා. ඒ නිකාය ප්‍රශ්න අපට පමණක් සීමා වුණ එකක් නෙමෙයි. හැම ජන සමාජයකම තිබෙනවා. මුස්ලිම් නොවන හැම ජන සමාජයකම තිබෙනවා. මහායාන ථේරවාදය යනුවෙන් බෞද්ධ ජනතාව අතර නිකාය ප්‍රශ්න තිබෙනවා. ථේරවාද කියන ඒ නිකාය අතර විවිධ මල්වතු පාර්ශවයේ, අස්ගිරි පාර්ශවයේ, රාමච්ච නිකාය, විවිධ නිකායන් තිබෙනවා. ඒ නිකාය අතර ප්‍රශ්න ඇති වෙනකොට ඔබතුමන්ලා බෞද්ධයන් වශයෙන් ඒ ප්‍රශ්න නිරාකරණය කරන ආකාරයට නෙමෙයි අපේ මුස්ලිම් ජනතාව නිරාකරණය කරන්නේ. ආගම දහම ගැන දැනුමක් නැති, නීතිය පිළිබඳ වැටහීමක් නැති සමහර අපේ උදවිය අපව වෙනත් වෙනත් රණ්ඩු දබරවලටත් අපගේ ක්‍රියාකාරකම් කඩාකප්පල් කරන්නටත් පෙළඹෙනවා. නමුත් අපි කිසිම අවස්ථාවක ඔවුන්ට එරෙහිව පෙරලලා පාර දීලා නැහැ. අපි නීතියේ සරණ පතාගෙන නීත්‍යානුකූලව කටයුතු කරන්න හැදී පෑදී සිටින අය මිසක් අපි කවදාවත් රණ්ඩු දබරවලට ගිහිල්ලා නැහැ. එවැනි සංවිධානයක් ලංකාවේ අපේ තියෙන මේ භාෂණයේ නිදහස, ආගමික නිදහස, ආගමක් ඇදහිීමේ නිදහස, ඕනෑම කරුණක් ප්‍රචාරය කිරීමේ නිදහස අප සතුව තිබෙනකොට 119 එකට කෝල් ගැව්වයි කියලා නිකන් නිකන් ඇවිල්ලා අපිව බාධා කරා නම් ගරු ශ්‍රී ලංකා පොලිසියට අපි කියා සිටිනවා, අප ඔබතුමන්ලට ගරු කරනවා, නීතියට අපි අවනත වෙලා සිටිනවා. නමුත් ඒ නීතිය ඔබතුමන්ලා ඔබතුමන්ලාගේ අතට ගත්තා නම් ඔබතුමන්ලාගේ අතටගත් නීතිය පොළවට බස්සන හැටිත් ශ්‍රී ලංකා තව්හීද් ජමාත් සංවිධානයට හොඳටම දන්නවා. ඒ නිසා නීතියට පරිබාහිරව පොලිසියත් කටයුතු නොකළ යුතුයි කියලා මෙම අවස්ථාවේදී හිතාදරයෙන් යුතුව මම ප්‍රකාශ කර සිටිනවා. සහෝදරවරුනි, அன்பிற்குரியவர்களே, இந்த அடிப்படையில் இந்த ஜமாத் மார்க்கத்தை சொல்வதற்காக வந்த ஜமாத்தே தவிர அரசியல் பேசுவதற்காக வந்த ஜமாத் கிடையாது. மார்க்க ரீதியா முரண்பாடு இருந்தால் அன்பிற்குரியவர்களை தாராளமா வந்து பேசுங்க, அதை தீர்த்து வைத்துக் கொள்வோம், அந்த பிரச்சனைகளை சுமூகமாக முடித்துக் கொள்வோம். இல்லாம இந்த மாதிரி வேலை பார்த்தீங்கன்னா அல்லாட ஒளியை யாராலும் ஊதி அணைக்க முடியாது. அணைக்கக்கூடிய அந்த மக்கள் தான் அணைவீங்க. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். யாரா இருந்தாலும் மீண்டும் மீண்டும் சொல்றேன், எங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் நாங்க சொல்வது என்னன்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு அது சரியா இல்லையா, சரி என்றா ஏற்றுக்கொண்டு எங்களோட வந்து ஒத்துழைப்பா வேலை செய்யுங்க. இல்ல பிழைன்னு தவறுன்னு படுதா, உங்களுக்கு எது சரியென்று படுதா அதை செஞ்சுட்டு போங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க முஸ்லீம் சமுதாயத்துக்குள்ள நீங்க உருவாக்கி கொண்டு இவங்க குழப்புறாங்க இவங்க குழப்புறாங்கண்டு எங்களை குழப்பவாதிகளா சித்தரிக்க நீங்க காட்டுனீங்கன்னா, ஆரம்பத்துல மல்வான்ல பொதுக்கூட்டம் போட்டோம், அப்பே அந்த பிரச்சனையில் இருந்துச்சு. அப்ப வந்ததை விட இப்ப அல்லாஹ் தாலா 10 மடங்கு அதிகமாக்கி வச்சானா, இதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வருஷத்துல வைக்கிற நேரத்துல 100 மடங்கு அல்லாஹ் அதிகமாக்கிடுவான். அந்த வெற்றியை நீங்க காண வேண்டி வரும். அதனால சத்தியமா இருந்தா இந்த வந்து பக்கம் வந்து சேர்ந்துக்கோங்க, தேவையில்லாத பிரச்சனைகளை போட்டுக்கொள்ளாதீங்க என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிதவானா.